Group 2A main எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், ஆனால் அந்த ரீசனிங் பார்ட் தர்க்க வினாக்கள் அடங்கிய 40 வினாக்களையும் 40க்கு 40 என்று எடுத்தாக வேண்டும் என்ற நிலைப்பாடோடு இருக்கின்ற அனைத்து கண்மணிகளுக்கும் அற்புத வாய்ப்பு. நம்ம Anna IAS academy through online மூலமாக உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் டைரெக்டாக நீங்கள் சார்கிட்ட பேசலாம். உங்கள் டவுட் என்ன இருக்கோ நீங்கள் அதை முழுமையாக தீர்த்து கொள்ளலாம். அதனுடைய ரெக்கார்டட் செஷன் திரும்ப எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த அதே கிளாஸஸை வந்தால் ஒருவேளை மிஸ் பண்ணிட்டாலும் நீங்கள் திரும்ப பார்த்துக்கலாம். அத்தனை வாய்ப்புகளும் அடங்கிய நம்முடைய திறனறி பேட்ச் Group 2A mains திறனறி என்று ஒரு பேட்சை நம் பயிற்சி மையம் அறிவித்திருக்கின்றது. இதில் எப்படி சேர்றது சார்? இது வாரம் வாரம் சிபிடி பேஸ்டு டெஸ்ட் வேற, உங்களுக்கு கிளாஸ் மட்டும் கிடையாது, டெஸ்ட்டும் த்ரூ சிபிடி மூலமாக நடத்த போகிறோம். அது வார வாரம் ஒவ்வொரு வாரமும் என்ன தலைப்பில் தேர்வு நடத்தப்படும், என்ன தலைப்பு நீங்கள் படிக்கணும், என்ன நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்ற முழு விவரமும் நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. டீட்டெயில் அந்த சப்ஜெக்ட் டாபிக்ஸ் என்ன எடுக்க போகிறாங்கிறது முழுமையாக இருக்குது. நல்ல நிலைகளை இதை பயன்படுத்தி கொண்டு திறனறி தேர்வில் தர்க்க வினாக்கள் அடங்கிய இந்த திறனறி பேட்சில் 40க்கு 40.